உங்களுக்கு தெரியுமா, குடை நாமே நாள்தோறும் பயன்படுத்தும் அம்ப்ரெல்லா ரொம்ப பழமையானது. 4000 ஆண்டுகளுக்கு முன்பு எகிப்து, அசிரியா, கிரீஸ், சீனா போன்ற இடங்களில் குடைகள் பயன்படுத்தப்பட்டன. ஆனால் பெரும்பாலும் சூரிய ஒளியிலிருந்து நிழல் கொடுக்க சீனர்கள் குடைகளை நீர்ப்புகா செய்யும் முறையில் மேம்படுத்தி மழையில் கூட பயன்படுத்தினாங்க. காகித குடைகள் மீது மெழுகு பூசி வார்னிஷ் செய்தாங்க. 16ஆம் நூற்றாண்டுல யூரோப்புக்கு வந்துச்சு. ஆரம்பத்துல பெண்களுக்கே மட்டும் பயன்படுத்தும் ஒரு துணை பொருளாக தான் கருதப்பட்டுச்சு. ஆனால் 1712லேருந்து 1786ஆம் ஆண்டுல ஜோனாஸ் ஹான்வே இங்கிலாந்துல பொதுவாக குடையை பயன்படுத்தி ஆண்களுக்கு பிரபலமாக்கினார். 1830ஆம் ஆண்டுல லண்டன்ல முதல் ஜேம்ஸ் ஸ்மித் அண்ட் சன்ஸ் குடைக்கடை திறக்கப்பட்டது. 1852ஆம் ஆண்டுல சாமுவால் ஃபாக்ஸ் இரும்பு ரிப்பட் குடை வடிவமைத்து உற்பத்தியை எளிமைப்படுத்தினார். 1928லேருந்து 1929ஆம் ஆண்டில் ஹான்ஸ் ஹாஃப்ட் சிறிய மடிக்கக்கூடிய குடை உருவாக்கி காப்புரிமை பெற்றாங்க. 1969ஆம் ஆண்டு ஃப்ராட்ஃபோர்ட் இ பிலிப்ஸ் வேலை செய்யும் மடிக்கக்கூடிய குடைக்கு காப்புரிமை பெற்றார். இப்போது குடைகள் உலகளாவிய பரவலுடன் உள்ளன. பெரிய கோல்ஃப் குடைகள் 60 முதல் 70 அங்குலத்தில் கிடைக்கின்றன. மழையில் குடை பயன்படுத்தும் போது இதன் 4000 வருட வரலாறு மற்றும் அறிவார்ந்த கண்டுபிடிப்பாளர்களின் முயற்சிகளை நினைவில் வையுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அமேசிங் ஃபேக்ட்ஸை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.